ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி வயலூரில் இருக்க முருகன் கோயிலை வந்து பார்க்கலாம். இங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து எழுந்தருளி இருக்காங்க. இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற கோயில். ஏன்னா அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலையில் தன்னுடைய முதல் திருப்புகழை பாடிட்டு இங்கே வந்து பிள்ளையாருக்கு பாடல் பாடிட்டு முருகனை வேண்டி தனது திருப்புகழை பாட ஆரம்பித்தார். கோயில் நுழைவாயிலுக்கு உள்ளர சென்று பார்த்தோம் அப்படின்னா முருகர் வந்து தனது வேலால் உருவாக்கப்பட்ட சக்தி குல தீர்த்தத்தை வந்து இங்கே பார்க்க முடியுது. முருகர் வந்து திருமண கோலத்தில் இருக்கனால இந்த கோயில் திருமணம் நடைபெற இடமாக அமைந்து புகழ் பெற்றிருக்கு. சிவன் பார்வதி சன்னதிக்கு பின்னாடி முருகர் வந்து வீற்றிருக்கிறார். Vayalur murugan கோயிலில் இருக்க முருகனை வழிபடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். Vayalur murugan கோயிலுக்கு நீங்கள் இதுவரை போயிருக்கீங்களா? போனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கோயில் பற்றிய விஷயங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நம்ம பார்ப்பது வந்து அருணகிரி அவர்கள் முருகனுக்காக எழுதிய thirupugal.